பெண்கள் உடல் எடை எதனால் அதிகரிக்குது உங்களுக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா hormone changes, irregular period, after டெலிவரிக்கு அப்புறம் வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, இன்சுலின் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதிகப்படியான கார்போஹைட்ரேட் ஃபுட்டு சாப்பிட்றீங்க, நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்க, ஸ்வீட் ஐட்டம் சாப்பிட்றீங்க, உங்கள் பாடியில் மெட்டபாலிசம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த பிரச்சனால தான் நிறைய பெண்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. நான் சொன்ன ப்ராப்ளம்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வெயிட் லாஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான மெத்தட் சொல்கிறேன். ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சூப்பராக வந்து வெயிட்டு குறையும், ஃபேட்டு குறையும். ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் எடுத்து நிறைய பேர் வெயிட்டும் ஃபேட்டு வந்து குறைச்சிட்டு இருக்காங்க. நீங்களும் ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் எங்கே வாங்கணும், எப்படி யூஸ் பண்ணால் ரிசல்ட் கிடைக்கும், இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறோம்.